நம்ம ஒரு நாளைக்கு பல மணி நேரம் கிச்சனில் தான் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு டைம் சமையல் முடிச்சதுக்கப்புறமும் அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடுறோம். பட் இருந்தாலுமே கரெக்டாக ஏதாவது கெஸ்ட் வர்ற அன்றைக்கி தான் நம்ம கிச்சன் வந்து அலங்கோலமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனையை நீங்கள்லாம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். கிச்சனை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாராலையும் பண்ணிட முடியும். பட் அதை வந்து சஸ்டைனபிளாக மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதை வந்து ஒரு சிம்பிளான அஞ்சு டிப்ஸ் வச்சு எப்படி ப்ராப்பராக நம்மளோட கிச்சனை சஸ்டைனபிளாக எப்போவுமே க்ளீனாக வச்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க நான் என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸில் கற்றுக்கிட்ட விஷயங்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட்டு கிச்சன் அப்படியே க்ளீன் பண்ணிடலாம், க்ளீன் பண்ணி ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் சரி உங்களுக்கும் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நான் டோட்டலாக அஞ்சு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அஞ்சாவது டிப்ஸ் தான் என்னோட பர்சனல் ஃபேவரட். இப்போ ஒவ்வொரு டிப்ஸாக சொல்கிறேன் வாங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா fifteen days once or monthly once வந்து டீப் க்ளீன் பண்ணுங்கள். ஏம்மா டீப் க்ளீன் பண்ணுறதெல்லாம் எப்படிமா Easy டிப்ஸில் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லி டீப் க்ளீன் பண்ணுறது தான் வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம் என்ன கேட்டால். நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் ரெகுலராக க்ளீன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கான கஷ்டமே தெரியாது, அவ்வளோ அழுக்கும் இருக்காது. வெறும் நார்மல் துணி வச்சு தொடச்சாலே எல்லா அழுக்கும் போயிடும். அதனால் மந்த்லி ரெண்டு தாட்டி க்ளீன் பண்ணிங்கன்னா உங்கள் கிச்சன் வந்து எப்போவுமே க்ளீனாக மெயின்டைன் ஆகும். அதுவும் இல்லாமல் மூணு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து நம்மளோட கண்டெய்னர்ஸில் அப்புறம் டைல்ஸ்லலாம் வந்து நல்லா பிசுக்கு மாதிரி பிடிச்சிக்கும். அப்போ வந்து நம்ம இன்னும் நல்லா ப்ரெஷர் போட்டு அதை தேய்ச்சி க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகும். நமக்கு கையும் வலிக்கும், டைமும் அதிகமாக ஸ்பெண்ட் ஆகும். அதனால தான் வந்து மோஸ்ட்லி டீப் க்ளீன்னாலே லேடிஸ் வந்து பயப்படுறாங்க. இப்படி ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு fifteen to twenty minutes spend பண்ணாலே போதும், நல்லா நீட்டாகவே க்ளீன் ஆயிரும். மூளை முடுக்குலலாம் வந்து பிசுக்கு அன்றது வந்து ரொம்பவே கம்மியாகும். அதுவும் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கிச்சன் வந்து அதிகமாக ஸ்பாயில் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்கள் மார்னிங் சமைச்சிட்டு கிச்சன் க்ளோஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா திருப்பி ஈவினிங் வந்து தான் சமைக்க போகிறீங்க. இன்பிட்வீனில் வந்து நீங்கள் ஸ்நாக்ஸோ டீ காஃபியோ அந்த மாதிரி எதுக்கும் வந்து கிச்சனை யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ வந்து உங்களுக்கு monthly once or two months once clean பண்ணால் கூட கிச்சன் வந்து நீட்டாகவே மெயின்டைன் ஆகும். செகண்ட் டிப் வந்து நீங்கள் எந்த மாதிரியான கண்டெய்னர்ஸ் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து நீங்கள் ரொம்ப போட்டு தேய்ச்சி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா பிசுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். நம்ம ஒவ்வொரு தாட்டி க்ளீன் பண்ணும்போதும் சோப் போட்டு கழுவுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி stainless steel or glass containers use பண்ணிங்கன்னா எண்ணெய் பிசுக்கு வந்து ரொம்பவே கம்மியாக தான் அதில் பிடிக்கும். இந்த மாதிரி ட்ரை கிளாத் வச்சு தேய்ச்சிங்கனாலே அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் சீக்கிரமாகவே போயிடும். இல்லைம்மா இப்போ சடனாக என்னால் எல்லாத்தையும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு மாற்ற முடியாது, அண்ட் ஈவன் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் வந்து நம்ம வீட்டுக்கு சேஃப் இல்லை, நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா ஒன்றும் கவலை இல்லை, நீங்கள் வந்து ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ஸே யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெனக்கடல் வந்து தேவைப்படும். நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் சூஸ் பண்ணும்போதுமே வந்து சாலிடாக இருக்கிற டிசைன்ஸை சூஸ் பண்ணுங்கள்.
ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய மைன்யூட் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா அந்த டிசைன்ஸ்குள்ளெல்லாம் வந்து போய் எண்ணெய் பிசுக்கு மாட்டிக்கும். அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சாலிடான டப்பாவாக இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக தொடச்சி க்ளீன் பண்ணிக்கலாம்.
என்னோட பழைய ஹோம் டூர் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நான் பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுவுமே வந்து ஒரு மாதிரி கிறிஸ்டல் டிசைன் மாதிரி போட்ட மாதிரி கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து எனக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த கிறிஸ்டல் டிசைன்ஸ்குள்ளெல்லாம் வந்து போய் அழுக்கெல்லாம் மாட்டிக்கும். என்னால் அதை க்ளீன் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் அந்த கண்டெய்னர்ஸுமே வந்து சீக்கிரமாக பழசான மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வீடு ஷிஃப்ட் பண்ணி இங்கே வரும்போது திங்ஸ் எல்லாத்தையுமே ஒன்ஸ் வாஷ் பண்ணி வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் என்கிட்ட இவ்வளோ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சுது. இதெல்லாம் வந்து நான் எல்லாம் காசு கொடுத்தெல்லாம் வாங்கலைங்க. எல்லாம் மேரேஜுக்கு கிஃப்ட் வந்தது, என்னோடய சீருக்கு கிஃப்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஸ்கூல் அண்ட் கோவில் ஃபங்க்ஷன் காம்படிஷன்ஸில் ஜெயிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து நிறையா யூஸ் பண்ணாமல் லாஃப்டில் போட்டு வச்சுருந்துச்சு. சரி இதை எடுத்து யூஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கப்புறம் நிறையா கண்டெய்னர்ஸ் யூஸ் பண்ணுறத கம்மி பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து ஒரே பாக்ஸில் போட முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி டப்பா போட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் ஒவ்வொரு ட்ரை ஃப்ரூட்ஸையும் வந்து தனித்தனியாக போட்டு அதை எல்லாத்தையும் ஒரே டப்பாவில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஆக்சசபிளாகவும் இருக்கும், க்ளீனிங்கும் ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் க்ளீன் பண்ணும்போது மேலேருந்து ஒவ்வொரு லேயராக க்ளீன் பண்ணிட்டு வாங்க. ஷெல்ஃபில் வந்து மேலே ஃபஸ்ட் லேயரை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் செகண்ட் அப்புறம் தேர்ட் அப் அப்படி க்ளீன் பண்ணிட்டு வந்திங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டெய்னர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுங்கள். அப்போ கொஞ்சம் நல்லா டீப் க்ளீன் ஆகும். டிப் நம்பர் த்ரீ வந்து எந்தெந்த பொருளை எந்தெந்த இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ எப்படி கிரைண்டர் மிக்சிக்கெல்லாம் ஃபிக்ஸ்டாக ஒரு இடம் வச்சுருக்கோமோ அதே மாதிரி வந்து நம்மளோட எல்லா வெசில்ஸ்க்கும் எல்லா கண்டெய்னர்ஸ்க்கும் இதுதான் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஒரு தடவை அந்த பொருளை எடுத்தோம்னா திருப்பி அதே இடத்துல தான் அந்த பொருளை வந்து வைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சாகவே அதை கொண்டு வரணும். இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுறது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான். உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். பட் இப்போ ஒரு நான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக இது யூஸ் பண்ணிட்டு இருக்கிறனால ரெகுலராக ஒரே இடத்துல எடுக்கிறேன் வைக்கிறேன் அப்படிங்கும்போது எந்தெந்த டப்பாவில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்காமலே சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுச்சு. இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நீட் அண்ட் க்ளீனாக மட்டும் இருக்கிறது இல்லாமல் டைமும் நிறைய சேவ் ஆகும். எதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தேட தேவையில்லை. ஸோ ஒரு தடவை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு திரும்பவும் அந்தந்த இடத்துலையே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வு மிக்சி கிரைண்டர்லாம் வந்து க்ளீன் பண்ணும்போது அதோட ஒயரெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தண்ணி எல்லாத்தையும் தொட்டுட்டு எலக்ட்ரிக் ஐட்டம்ஸில் கை வைக்கக்கூடாது, அதனால. அதுக்கப்புறம் மிக்சி கிரைண்டருக்கெல்லாம் வந்து பர்மனெண்ட்டாக ஒரே போர்ட்டே யூஸ் பண்ணுங்கள். மாற்றி மாற்றி ப்ளக் பண்ணாதீங்க. ஒரு ப்ளக்னால் அது வந்து மிக்சிக்குன்னா பர்மனெண்ட்டாக அது மிக்சிக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க.
இப்போ நான் ஒரு சைடு கவுண்டர் டாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு கவுண்டர் டாப் வந்து இப்போ நான் க்ளீன் பண்ண போகிறேன். டிப் நம்பர் ஃபோர் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான். நான் வந்து வெசல் வாஷ்க்கு யூஸ் பண்ணுற அதே சோப்பு தான் வந்துட்டு கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு, அடுப்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன். ஒன்ஸ் இது எல்லாத்தையுமே நல்லா சோப் போட்டு கழுவுனதுக்கப்புறமா ஒரு ஈரத்துணி வச்சு ஃபுல்லாக ஒரு தடவை வைப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ட்ரை கிளாத் வச்சு நான் வாஷ் பண்ணுவேன். அடுப்பெல்லாம் வந்து நான் டைரெக்டாக தண்ணியை மேலே ஊற்றியே க்ளீன் பண்ணிவிடுவேன். துணி வச்சு தொடச்சோன்னா இந்த இடத்துலலாம் நிறையா தண்ணி வேஸ்ட் ஆகுது. அதே மாதிரி க்ளீனும் ஆக மாட்டேங்குது சீக்கிரம். அதனால் டைரெக்டாக நான் தண்ணி வந்து இங்கே போர் பண்ணி கிளாஸ் வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்குவேன். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற இடம் வந்து இந்த அடுப்பு இருக்கிற இந்த ஏரியா, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிற கவுண்டர் டாப், இதுதான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்த வந்து நம்ம ரெகுலராகவே டெய்லியுமே க்ளீன் பண்ணிவிடுவோம். ஸோ டீப் க்ளீன் பண்ணும்போது இந்த இடத்துல நமக்கு பெருசாக துடைக்க வேண்டியது வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமைக்கும்போது உங்கள் வீட்டில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லாட்டி சிம்னி எது இருக்கோ அதை ஆன் பண்ணி விட்டுட்டு சமைச்சிங்கன்னா உங்களுக்கு டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். சப்போஸ் உங்கள் வீட்டில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விண்டோ கூட ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சமைக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து கண்டெய்னர்ஸில் போய் படியறது கொஞ்சம் குறையும். அதுவும் மெயினாக நீங்கள் எண்ணெயில் ஏதாவது பொரிக்கிறீங்க, மீன், போண்டா இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டுக்கோங்க. அது உங்களுக்குமே சேஃபு அண்டு கண்டெய்னர்ஸுமே கொஞ்சம் ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற துணி வந்து நல்ல ஒரு மைக்ரோ ஃபைபர் கிளாத் இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணலாம். என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் நான் வந்து பழைய காட்டன் கிளாத்து தான் யூஸ் பண்ணுறேன். பழைய காட்டன் நைட்டியெல்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் தூக்கி போடாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு எல்லாமே வந்து அது நல்லா யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பெஸ்ட் கண்ட்ரோலுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறேனான்னு கேட்டால் நான் வந்து எந்த ப்ராடக்ட்ஸும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து குட்டி குழந்தைங்க இருக்காங்க. டிங்கு வந்து ஏதாவது எடுத்து வாயில் போட்டுட்டே இருக்கான். அதனால் பெஸ்ட் கண்ட்ரோல்லாம் அங்கே இங்கே வச்சோன்னா அவன் எடுத்து சாப்பிட்ருவானோன்னு பயந்துட்டு நம்ம வீட்டில் அதெல்லாமே வந்து வாங்குறதும் இல்லை, யூஸ் பண்ணுறதும் இல்லை. இப்படி நான் ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுலேயே எனக்கு பெருசாக எலி தொல்லையோ கரப்பாம்பூச்சி எறும்பு அந்த பிரச்சனையெல்லாம் இல்லை. நம்ம வீடு வந்து செம்மண் பூமிங்கிறதுனால எங்களுக்கு கரையான் பிரச்சனை மட்டும் வரும். அதுக்கு மட்டும் நாங்கள் கரையான் மருந்து வாங்கிட்டு வந்து அப்பப்போ அடிச்சுப்போம். அப்போவுமே வந்து கிட்ஸ் பக்கத்தில் இல்லாதப்போ தான் வந்து அதுவுமே பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணிங்கனாலே நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய நெசசரி வராது. அப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கனாலும் கிட்ஸு அதுக்கப்புறம் உங்களோட பெட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு எட்டாத மாதிரி வைங்க.
அவ்வளோதாங்க. இப்போ கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றி ஒரு தடவை கழுவிட்டேன். இனி அடுத்து ஒரு ஈரத்துணி வச்சு வைப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத் வச்சு வைப் பண்ணிட்டோம்னா இந்த இடமே பளிச்சுன்னு ஆயிடும். ட்ரை கிளாத்துக்கு வந்து நான் ஒரு பழைய முகம் துடைக்கிற துண்டு இருந்தது, அதை தான் ரெண்டாக கிழிச்சு வச்சுருக்கேன். அது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு அடுப்பு மேலே இருக்கிற அட்டாச்மெண்ட்ஸு, அப்புறம் கொஞ்சம் அதிக அழுக்காக இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் தூக்கி சிங்கில் போட்டு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க்கையும் ஒரு தடவை வாஷ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து இந்த வீடு ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறமா தான் இங்கே ஷிஃப்ட் ஆனோம். ஸோ அந்த சிக்ஸ் மந்த்ஸ் கேப்பில் வந்து இந்த சிங்க் ஃபுல்லாகவே துரு பிடிச்சிருச்சு. நான் எல்லா விதமான லிக்விட்ஸ் அண்ட் சால்ட்டு வந்து போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். பட் இந்த சிங்க்கில் இருக்கிற துருக்கரை மட்டும் போகவே மாட்டேங்குது. நானும் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணிருக்கேன், பார்ப்போம் எப்போ போகுது அப்படின்ட்டு. இப்போ டிப் நம்பர் ஃபைவ், முடிஞ்ச வரைக்கும் பாத்திரத்தை கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். இது வந்து என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் டிப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பாத்திரம் இருந்ததுன்னா அது அங்கங்கே நம்ம நிறைய இடத்துல வைப்போம், அதை எடுக்கிறது க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது பெரிய வேலை. முடிஞ்ச வரைக்கும் கம்மியான பாத்திரம் யூஸ் பண்ணோன்னா நமக்கு க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம தோட்டத்து வீட்டிலேருந்து ஷிஃப்ட் ஆகி வரும்போது எனக்கு ரொம்பவே சிரமமாயிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக ரெண்டு பேர் ஆள் போட்டு அத்தனை பாத்திரமும் கழுவுனோம். அதனால் அன்னைக்கு முடிவு பண்ணது தான், முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாத்திரத்தையும் லாஃப்டில் ஏற்றிடலான்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் மூட்டை கட்டி அந்த மூட்டைக்குள்ளே என்னென்ன பாத்திரம் இருக்குது அப்படிங்கிறத அந்த மூட்டைக்கு மேலேயே எழுதிட்டு எல்லாத்தையும் லாஃப்டில் எடுத்து வச்சுட்டோம். இனி அது தேவைப்படும் போது மட்டும் எடுத்தால் போதும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த அஞ்சு டிப்ஸில் எந்த டிப் உங்களோட ஃபேவரெட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது இல்லாமல் வேறு ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் சில வீடியோக்கள் இதே மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோவோட ரைட் சைடில் நம்ம சேனலோட லோகோ இருக்குது, அதை கிளிக் பண்ணி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.